குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆஹ் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் டெல்லி சேகர் ஐயர் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஆஹ் பதிமூன்று சட்டப்பேரவைக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட பத்து தொகுதிகள்ல ஐஎன்டிஏ கூட்டணி தான் முன்னிலையில இருக்கிற அந்த நிலவரத்தை நம்ம பாக்குறோம். இது மீ என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடன் நடைபெறக்கூடிய அந்த தேர்தல் அப்படிங்கிறதுனால இந்த ஆட்சியினுடைய அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கான ஒரு மக்கள் கொடுத்த ரிசல்ட்ஸா பார்க்கலாமா?
இல்ல, இந்த இடைக்கால தேர்தல்ல வந்த காரணம் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் இல்லை. இப்ப வரப்போற தேர்தல் இருக்கிறது இடைக்கால தேர்தல். அதாவது பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் சட்டசபை உறுப்பினராக இருந்தார்கள், தன் சட்டசபையை விட்டுவிட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆன பிறகு அதை விட்டு விட்டார்கள். அத மாதிரி ஒரு எட்டு ஒன்பது தொகுதி வருது உத்தரப்பிரதேசல, அது பிறகு நடக்கும்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னையே இருந்த வேகன்சிஸ்க்கு இன்னைக்கு தேர்தல் நடந்திருக்கு. இருந்தும் இதுல ஆச்சரியமா படக்கூடிய விஷயம் வந்து உத்தராகண்ட்ல நடந்த தேர்தல் விளைவுதான். ஏன்னா ரெண்டு இடத்துல பாத்தீங்கன்னா பத்ரிநாத் உள்பட அந்த இடத்துல காங்கிரஸுக்கு வெற்றி கிடைத்திருக்கு. இது ஒரு புது, ஏன்னா உத்தராகண்ட் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸுக்கு ரொம்ப மோசமா போய் பிஜேபி அமோக வெற்றி பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதுக்கு பிறகு காங்கிரஸுக்கு இரண்டு இடைக்கால தேர்தலில் வெற்றி கிடைத்திருக்கிறது உத்தராகண்டில். இது ஒரு பெரிய மாற்றம், காங்கிரஸுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். மற்றபடி மேற்கு வங்காளத்துல பாத்தீங்கன்னா பிஜேபி கிட்ட இருந்த சீட்டை ஒன்னு ரெண்டு சீட்டை அவங்க திரிணாமுல் ஜெயிச்சிட்டாங்க. பொதுவாகவே கோபாலகிருஷ்ணன் இடைக்கால தேர்தல் எப்போது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஆளும் கட்சி தான் இதை ஜெயிக்கும் எல்லா இடத்துலயும். காரணம் என்னன்னா ஆளும் கட்சிக்கு தனி பலம் இருக்குது. அந்த பலம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இப்ப தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா ரிசல்ட் அந்த மாதிரிதான் இருக்குது.
ஆமா.
அதாவது இடைக்கால தேர்தலில் எதிர்கட்சிகள் ஜெயிப்பது ரொம்ப ரேர். அப்படி ஜெயித்து விட்டால் அது அந்த இடத்துல அந்த மாநிலத்தில் அரசியல் மாறும் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதுல உத்த உத்தராகண்டில் நடந்த வெற்றி இது இருக்கு பாருங்க, காங்கிரஸுக்கு கிடைத்த வெற்றி ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா ரெண்டு இடத்துல காங்கிரசுக்கு வெற்றி கிடைத்திருக்கு உத்தராகண்டில். உத்தராகண்ட் வந்து பிஜேபி ஆளும் மாநிலம். மற்றபடி இமாச்சல்ல பாத்தீங்கன்னா அவர் முதல்வரே தன் மனைவியை போட்டியிட்டார்.
தேராங்கர் என்ற தொகுதியில். ஏன்னா அது அவரை போட்டியிட்டால் தான் காங்கிரஸ் ஜெயிக்கும் என்று எல்லாரும் கருதினார்கள். அதை பல காங்கிரசுக்குள்ளேயே அதுக்கு எதிர்ப்பு இருந்தது. இருந்தும் முதல்வரே அங்க கேம்ப் செய்து அந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் தன் மனைவிக்கு. அது ஒரு பெரிய ஒரு இதுதான். ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ரிசல்ட் ஒண்ணும் இல்லை, எதிர்பார்த்ததுதான். ஏன்னா மேற்கு வங்காளத்துல இப்ப நீங்க கூறினது போல லோக்சபா தேர்தலில் பிஜேபிக்கு வெற்றி கிடைத்த பிறகு இது அந்த இடத்துல மீண்டும் தொடர்ந்து திரிணாமுலுக்கு அங்க ஹோல்டு இருக்குதுங்கிறத காமிக்கிறது, டாமினேஷன் பண்ண முடியுது.
எதிர்பார்த்தாங்க. ஆனா பாஜக இது எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சூழல்ல பல மாநிலங்கள்ல அடுத்தடுத்த கட்டங்கள்ல தேர்தல் வரப்போகுது, மாநிலத்திற்கான பொது தேர்தல்லாம் வரப்போகுது. இதே ஸ்டாண்ட்ல போயிட்டு இருந்தா பாஜகவுக்கு அது ஒரு பெரிய இழப்பா இருக்குமே சார்.
இல்ல, கட்டாயமாக இதே மாதிரி மாநில தேர்தல்களிலும் இருந்தால் இருக்கும். ஆனா நேற்றுக்கு நீங்கள் மகாராஷ்டிராவில் எம்எல்சிக்கான தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் ஒரு ஆச்சரியத்தை பாருங்க. எல்லாரும் எதிர்பார்த்தார்கள், அஜித் பவார் கட்சியில் இருக்கிறவர்கள் அஜித் பவாரை விட்டுவிட்டு சரத்பவாரிடம் திரும்பி வருகிறார்கள், அதனால அங்க ஒரு பெரிய திருப்பம் இருக்குன்னு பார்த்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா மொத்தத்துல பதினோரு வேகன்சிஸ் இருந்தது எம்எல்சி, அதாவது மேலவை.
ம்.
அதாவது அந்த மகாராஷ்டிராவில் மேலவையில் பன்ன பதினோரு வேகன்சிஸ் இருந்தது, பன்னெண்டு கேண்டிடேட்ஸ் இருந்தார்கள்.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா சரத்பவாரோட கேண்டிடேட் தோத்து போயிட்டார்
ஓ, எம்எல்சில. ம்.
எம்எல்சியில. இது வந்து மகாராஷ்டிரா மாநில சட்டசபை தேர்தல் போட்டு பாத்தீங்கன்னா இது புது திருப்பம்.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார் மூன்றும் மீண்டும் ஒன்று இணைந்து இந்த தேர்தலில் நம்ம எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று செயல்பட்டு மகாவிகாஸ் அகாடிக்கு எதிர்த்து மகா யுக்தின்னு இவங்களோட ஒரு கூட்டணி இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு பெரிய விக்டரி நேத்திக்கு பண்ணியிருக்காங்க.
ம். சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ரெண்டு சீட்ல அது ஒரு சீட் உத்தவ் தாக்கரேயோட மிலிந்துங்கிறவர் அவருக்கு அவரோட நண்பர், அவர் காங்கிரஸோட இதுல நின்னார்.
ம்.
ஆனா மகாவிகாஸ் அகாடி எதிர்பார்த்தது என்னன்னா, இதுல அஜித் பவார் கட்சி உடஞ்சு திரும்பி வர்றாங்க எல்லாரும் சரத்பவாருக்கு அப்படின்னு நம்பி இருக்கிற டயத்துல நேற்றைக்கு இது தேர்தல் ரிசல்ட் என்ன காமிக்கிறதுனா, அஜித் பவார் எம்எல்ஏக்கள் யாரும் இந்த பக்கம் வரவில்லை, கிராஸ் ஓட்டிங் வேற பக்கம் ஆயிருக்கு.
ம். ம். ம்.
காங்கிரஸ்ல இருக்கிற சில எம்எல்ஏக்கள்லாம் பிஜேபிக்காகவும் ஏக்நாத் ஷிண்டே கட்சிக்காகவும் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ இப்ப மகாராஷ்டிரால ஒரு திருப்பம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னா, இந்த எம்எல்சி இந்த தேர்தல்லே பாருங்க, இதுக்கு திருப்பி இன்னொரு இடி கிடைக்கும், மா ஏதாவது மகா யுக்திக்கு பிஜேபி ஷிவ் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா அவர் அஜித் பவாருக்கு.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா இவங்க திருப்பி மூன்று பேரும் ஒன்றா செயல்பட ஆரம்பிச்சது ஒரு பெரிய இது.
ம்.
ஒரு வாரத்துக்கு முன்பு இந்த மூன்று கட்சிகளும், அதாவது ஏக்நாத் ஷிண்டேவின் சேனாவும் பிஜேபி அப்புறம் அஜித் பவாரோட என்சிபி, இவர்கள் மூன்றும் ஒன்றாக மீட்டிங் போட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் சட்டசபை தேர்தலில் ஒன்றாக தான் போட்டியிட வேண்டும். இதுல எல்லாரும் விட்டு கொடுத்து மனப்பான்மையோடு செயல்பட வேண்டும். சீட்டை வச்சு சண்டை போடக்கூடாது. மகாராஷ்டிராவில் இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி இருக்குது.
ம்.
ஸோ அந்த இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில இவங்க கால்குலேஷன் போட்டிருக்காங்க. இருபது லட்சம் ஓட்டு கிடைத்தால் நமக்கு நம்மளோட இதுக்கு இருநூறு சீட்டு கூட நம்மளால் போக முடியும்னு தேவேந்திர பட்னவிஸ் ஒரு கணக்கு போட்டிருக்கிறார். ஸோ இப்போ நீங்க கேட்ட மாதிரி மாநில தேர்தலில் இப்ப வரப்போற மாநில தேர்தல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிடும்.
ம்.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், அப்புறம் பிறகு ஹரியானா. இந்த இதுல மூன்று எப்படியாவது நம்ம இது பண்ணணும். பிஜேபியும் செயல்பட தொடங்கி இருக்கு. எதிர்கட்சியான காங்கிரசுக்கும் இந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஜார்க்கண்ட்ல பாத்தீங்கன்னா இவர் ஹேமந்த் சோரன் பெயில்ல வந்துட்டார், திருப்பி முதல்வர் ஆயிட்டார். இது ஆன பிறகு திருப்பியும் இந்த பழங்குடியினரோட சிம்பத்தி கிடைக்குமா இல்ல தொடர்ந்து கிடைக்குமா, இதெல்லாம் தான் இப்போ அங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. ஹரியானாலையும் பாருங்க, அதே மாதிரி காங்கிரஸுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வந்திருக்கு.
ம்.
ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு நல்லா சீட்டு வந்துச்சு, அதனால ஹரியானாலையும் நமக்கு நல்லா போகும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இருந்தும் கோபாலகிருஷ்ணன், இப்ப மகாராஷ்டிரால நான் சொன்னது போல எதுவுமே டேக் ஃபார் கிராண்டட் சுச்சுவேஷன் இல்லை.
ம். என்ன வேணாலும் நடக்கலாம்.
அதாவது என்ன வேணாலும் நடக்கலாம் ஒன்று. இரண்டாவது, மகாராஷ்டிரால இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதினா பாருங்களேன், அங்க ஆஸ்பிரன்ட்ஸ் நிறைய இருக்காங்க எல்லா கட்சிகளும். ரெண்டாயிரத்தி அதாவது இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள்லாம் அங்க ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ஆஸ்பிரன்ட்ஸ் இருப்பாங்க ஒரு ஒரு கட்சியிலையும் ஒரு ஒரு தொகுதிக்கும். ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே கண்டெஸ்ட் பண்றவங்க யாரா இருக்காங்க? பணம் உள்ளவர்களாக தான் இருப்பார்கள், தொழிலதிபர்களாக இருப்பாங்க, கான்ட்ராக்டர்ஸா இருப்பாங்க, இல்ல கட்சியில நீண்ட நாள் தொட ஏதாவது ஒர்க்கரா இருந்தா கூட அவங்களுக்கு பிசினஸ் நிறைய இருக்கும் மகாராஷ்டிரா பொறுத்த மட்டும். அதனால இந்த தேர்தல்ல இப்ப பணம் அங்க நல்லா விளையாடும். ஆனா பண பலம் எல்லா சைடுலயும் இருக்குது மகாராஷ்டிரா பொறுத்த மட்டும்.
ம்.
அதனால இது ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட் உங்களுக்கு மகாராஷ்டிரால நேத்தி ஏற்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா அவங்க புரிஞ்சு கொண்டுட்டார்கள், தனியா நின்னா நம்ம we will sink, so united we swim, அந்த ஃபார்முலால தான் அவங்க போறாங்க.
ம். சார், அதே மாதிரி காங்கிரஸ் வெர்சஸ் திரிணாமுல் காங்கிரஸ், அந்த சபாநாயகர் தேர்விலே ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த முரண் இன்னும் கொஞ்சம் கடுமையா விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் இருக்கு, உண்மையா சார்?
இல்ல கட்டாயமாக இதுல என்னன்னா, இப்ப ராகுல் காந்தி பாருங்க, எதிர்கட்சி தலைவரா பொறுப்பேற்ற பிறகு ரொம்ப சீரியஸா தான் வேலையில இறங்கிட்டார்.
அதை சீரியஸ்ல இறங்கின பிறகு பாராளுமன்றத்திலையும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் சரி, அவரோட டாமினேஷன், ப்ராமினன்ஸ் இதெல்லாம் மீடியால வர ஆரம்பிச்சிருச்சு. மீடியாலையும் பாருங்க பல கட்டுரைகள் வர ஆரம்பிச்சிடுது. ராகுல் முன்ன பப்பு பப்பு சொல்லுவாங்க, அவர் பப்பு இல்லை, அவர் மெச்சூர் ஆயிட்டாரு. பல பிரபல பத்திரிகைகள்ல இந்த மாதிரி கட்டுரைகளும் வர ஆரம்பிச்சிருது. அவர் பிராண்ட் மோடி வர்சஸ் பிராண்ட் ராகுல் தன்னை நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
கேமரா டீம்லாம் வச்சிருக்காரு, எல்லா இடத்துக்கும் போறாரு, தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப மமதா போல தலைவர்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இருபத்தொன்பது சீட்டு வாங்கியிருக்கோம், காங்கிரஸ் வெறும் ஐம்பத்தி ரெண்டுல தொண்ணூத்தி ஒன்பது போயிட்டு இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவருங்கிற பதவி கிடைச்சிருச்சு. ஆனா எதிர்கட்சிகளுக்கு காங்கிரஸோட வெற்றிக்கு பின்னணியில நம்ம எல்லாரும் இருக்கோம்.
ம்.
அதனால நேற்றுக்கு அம்பானியோட மகன் திருமணத்துக்கு மமதா மும்பை போயிருந்தாங்க. போயிருந்த பொழுது தனிப்படையாக உத்தவ் தாக்கரேவை சந்திச்சு, அகிலேஷ் யாதவ் போயிருந்தாரு, அகிலேஷ் யாதவை சந்திச்சு, பிறகு சரத்பவாரை சந்திச்சு அவங்க சொன்னது என்னன்னா, இங்க பாருங்க, நம்ம எல்லாருக்கும் ரோல் இருக்குது இதுல.
ம்.
இது ராகுல் காந்தி இப்பவே தன்னை அடுத்த பிரதமர் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே போனா அப்புறம் நம்ம காங்கிரஸ் வளர போறது, வளர்ந்து வளர்றதுக்கு முயற்சி செய்யுது. This will be at our cost. Congress B J P ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு இது பண்ண என்ன என்ன பயம் நான் சொல்றேன் கோபாலகிருஷ்ணன், என்னன்னா காங்கிரஸுக்கு ஸ்ட்ரென்த் வர வர மமதா போல தலைவர்கள் நினைப்பது என்னன்னா, இப்ப நமக்கிட்ட சிறுபான்மையர் ஓட்டு இருக்குது, இஸ்லாமியர் ஓட்டு இருக்குது, இந்த ஓட்டெல்லாம் ஏன் காங்கிரஸ் ஷிஃப்ட் ஆயிட போகுமோன்னு பயமா இருக்குது.
ஓ.
அதனால அகிலேஷ் யாதவ்கிட்டையும் மமதா சொன்னது என்ன என்றால், இங்க பாருங்க, எதுக்கு ராகுல் உங்களெல்லாம் கேட்காம அத்ரஸ் போயிட்டாரு, அத்ரஸ்ல இப்ப ஸ்டாம்பீடு நடந்தது பாருங்க, இருநூறு பேர் மேல செத்தாங்க.
ஆமா.
எப்படி அந்த இடத்துல இருநூறுல நூத்தி நூத்தி நூறு பேருக்கு மேல செத்தாங்க.
நூத்தி இருபத்தோ நூத்தி இருபத்தி ஓரு பேர் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு.
ஆமா, நூத்தி ஆமா அதுக்கு பிறகு ரெண்டு பேர் இருபது நூத்தி இருபத்தி மூணு பேர் செத்தாங்க.
நூத்தி இருபத்தொன்னு இருபத்தி மூணு.
அந்த இடத்துக்கு ராகுல் முன்னாடி போயிட்டாரு. அங்க போய் எல்லாரும் ஃபேமிலி எல்லாம் பாக்குறதுக்கு யார் விக்டிம்ஸும். இப்ப மமதா கேக்குறாங்க, எதற்கு அகிலேஷ் யாதவ் நீங்க ஏன் போகல, நீங்க ஏன் அவருக்கு ஸ்பேஸ் கொடுக்குறீங்க காங்கிரஸுக்கு உத்தரப்பிரதேசத்துல, அவர் உங்களோட இதுல வளருவாரு. அதாவது மமதாக்கு பாருங்க, ராகுல் காந்தியோட கெமிஸ்ட்ரி சரி கிடையாது ஒன்று. இரண்டாவது, நம்ம நிலைமை அந்த மாதிரி ஆயிடுமோ, ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமை வந்துருச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? ஏன்னா அப்ப காங்கிரஸ் வளர ஆரம்பிச்சதுன்னா அது நமக்கே அடிக்கும், பாதிக்கும். அதே தான் சரத்பவார்ட்டி சொல்லியிருக்காங்க, இங்க பாருங்க காங்கிரஸை கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துல வைங்க, ரொம்ப வளர விட்டீங்கன்னா அப்புறம் நம்ம, ஏன்னா அல்டிமேட்டா மமதாவோட இது என்னன்னா, விருப்பம் என்னன்னா, அடுத்த அரசாங்கம் அது கூட்டணி அரசாங்கமா வரணும்னா நமக்கு ரோல் இருக்கணும். காங்கிரஸ் முழுமையா கண்ட்ரோல் இருந்தா நம்மளை கேட்கவே மாட்டாங்க அப்புறம். ஸோ அதுக்கு அவங்க வந்து வார்னிங் கொடுக்குறாங்க அகிலேஷ் யாதவ்கிட்டையும் உத்தவ் தாக்கரேட்டையும்.
அ- அதாவது எதிர்க்கட்சியாக இருக்கிற போதே நம்மள்ட்ட கேட்காம முடிவு செய்யறாங்க.
சரத்பவார்
ஆளுங்கட்சியாக இருந்தால் நம்மகிட்ட ஒரு கடிவாளம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா ஸ்பீக்கர் எலெக்ஷன்லயே நீங்க பாத்தீங்க, அவரே முடிவு பண்ணிட்டார் ராகுல். அந்த கொட்டக்குடியில் சுரேஷை போட்டதே மம்தாக்கு பிடிக்கல. அதுக்கு பிறகு ராகுல் ஃபோன் பண்ணி ஃபோன் போட்டு இல்ல இல்ல கொஞ்சம் அவசரம் ஆயிடுச்சு இந்த வேலை, சாரி போல சொன்னா போல. ஆனா அது அது ஆனா இருந்தும் மமதா ஓட்டு போடுவாங்களா மாட்டான்னு தெரிஞ்சுதான் அந்த டிவிஷனை ஓட்டு கேட்காம போனார் ராகுல். மொத்தத்துல பாருங்க, இப்ப ராகுல் வந்து எதிர்கட்சி ஒரு தலைவர் பொறுப்பை ரொம்ப சீரியஸா எடுத்திருக்காரு, நான் முன்னாடி சொல்லிட்டேன்.
ம், ம், ம்.
அது பிரகார பிளானிங் பாத்தீங்கன்னா இந்த பிளானிங்ல தன்னை அசெப்ட் ரொம்ப பண்ணிக்க போறாரு.
ஆமா.
இப்ப ஆச்சு, இப்ப பட்ஜெட் தொடர் ஆரம்பிக்க போறது, பாராளுமன்ற பட்ஜெட் தொடர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்க போறது, இருபத்தி மூணாம் தேதி பட்ஜெட் வரப்போகுது. அதற்காக ராகுல் காந்தி தயார் பண்ணிக்கிறாரு. ஏன்னா இப்ப ராகுல் காந்தி இன்னொரு பெரிய பொறுப்பு கிடைக்க போகுது. என்னன்னா எதிர்கட்சி தலைவர்னால நம்ம லோக்சபாலேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு கமிட்டி இருக்குது, பார்லிமெண்ட்ரி கமிட்டி. அதாவது அத கமிட்டி ஆன் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது, பிஎஸ்சிம்பாங்க.
ம். ம்.
அந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி பார்த்தீங்கன்னா இருக்கிற எத்தனையோ பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸ்ல அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கமிட்டி. அந்த கமிட்டி வந்து அரசாங்கத்தை தட்டி கேள்வி கேட்கலாம்.
ம்.
இது ஏன் இப்படி பண்ணீங்க, இந்த செலவு எப்படி பண்ணீங்க, அக்கௌண்ட்ஸ் காமிங்க அப்படி கேட்கலாம்.
ம்.
அதுல இப்ப ராகுல் காந்தி என்ன தயார் பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்த ரஃபால் போல டீலை திருப்பி இதுல கொண்டு வரணும், இந்த மாதிரி கவர்மெண்ட் டீல்ஸ் எல்லாம் பத்தி கேட்கணும், நம்ம கேள்வி கேட்கணும், திருப்பி திருப்பி நம்ம காமிக்கணும், பிஜேபி அரசு வந்து ஒரு ஊழல்ல இருக்கிற மாதிரி காமிக்கணும்.
ம்.
ஏன்னா பாருங்க, ரஃபால் மேட்டர்ல இவருக்கு அங்க சுப்ரீம் கோர்ட்ல அப்பாலஜி கேட்க முடியாச்சு.
ம், ம்.
அதாவது பிரதமரை குற்றச்சாட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு.
ஆமா, சாரி கேட்டாரு. சாரி கேட்டாரு. அந்த அஃபிடவிட் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு.
ஆமா, அது அவர் மனசுல உறுத்திட்டு இருக்கு. இல்ல இல்ல திருப்பி இந்த ரஃபால் மேட்டர் மேட்டர் கலப்பணும், என்னெல்லாம் செஞ்சானா இந்த அரசுக்கு எதிர்த்து ஒரு போர்க்கொடியை நம்ம தூக்கி ஒரு அதாவது நாட்டுல மக்கள் மத்தியில மோடி மேல இருக்கிற நம்பிக்கை குறைய வைக்கணும் அப்படின்னு ஒரு சதியில கிளம்பியிருக்காரு நம்ம ராகுல் காந்தி. ஆனா எதிர்கட்சிகளுக்கு இது கொஞ்சம் என்ன நம்மளெல்லாம் கேட்காமே பண்றாரு. மமதா சொல்றது என்னன்னா, எது செஞ்சாலும் நம்ம இந்திய அலையன்ஸ் செய்யறதுன்னு சொல்லணும், சும்மா காங்கிரஸ் காங்கிரஸ் கொண்டு கூடாதுங்கிறாங்க மமதா.
சார், இந்த இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அஹ், டெல்லியை பொறுத்த வரைக்கும் அவ- அவருக்கான ஒரு ஒரு ஸ்பேஸ் இருக்கதான் செஞ்சது. பட் கஸ்டடிக்குள்ள போக பிறகு, சிறைச்சாலைக்குள்ள போன பிறகு பெயிலுக்காக கேட்டிருந்தாரு. இடைக்கால ஜாமீன் தேர்தலோட கொடுக்கப்பட்டது. மீண்டும் அவருக்கு ஜாமீன் கிராண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவர் இன்னும் வரல. அவருடைய சூழ்நிலை அங்க எப்படி சார் இருக்கு?
இல்ல, அவர் கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு.
ம்.
என்னன்னா அவர் இல்லாதனால டெல்லி ஒரு தலைமை இல்லாம இருக்கிற நிலைமை வந்திருக்கு.
ஓ, ஜெயிலுக்குள்ள சிஎம்மா இருக்கிறதுனால
ஜெயில இருக்கிறதுனால அவர் யாருக்கும் சார்ஜ் கொடுக்கல, பதவியும் ராஜினாமா பண்ணல. அதனால பாருங்க டெல்லியில பல பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இப்ப பாருங்க பயங்கர சூடு இருந்தது, சூடுனால தண்ணி பிரச்சனை வந்தது. தண்ணி பிரச்சனை பிறகு மழை வந்துருச்சு. மழை வந்த அப்புறம் வெள்ள பிரச்சனை. இதற்கிடையே ஒரு கெனால், வாட்டர் சப்ளை பண்ற ஒரு கெனால் இருக்குது. அந்த கெனால் உடைஞ்சு போய் சில இடங்கள்லாம் ஃபிளட் தண்ணி வந்துருச்சு ஹரியானால இருந்து. குடிக்க தண்ணி இல்லாத ஒரு பக்கம் அவதிப்பட்டிருந்தாங்க மக்கள். இன்னொரு பக்கம் என்னன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. ஏன்னா ஒரு கெனால் பிரீச் ஆயிடுச்சு. ஆனா இதை இதை இந்த இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு தலைமை இல்லாம டெல்லி அரசு செயல்பட்டு இருக்கு. திருப்பி திருப்பி பாத்தீங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள் தான் ஒரு ஃபயர் ஃபைட்டிங் பண்றாங்க. ஒன்னு அத்திஷி, இன்னொன்னு ஒண்ணு சௌரப் பரத்வாஜுங்கிறவங்க. அத்திஷி கிட்ட நிறைய போர்ட்போலியோ இருக்குது. இதுல பாருங்க, சுப்ரீம் கோர்ட் கூட இதுவும் ஒரு இடைக்கால ஜாமீன் தான் கொடுத்திருக்காங்க இந்த இடி மேட்டர்லயும். காரணம் என்னன்னா, இடி எந்த இதுல இவரை கைது செய்ததோ அந்த செக்ஷன் பத்தொன்பதுன்னு இருக்கு, prevention of money laundering act. இந்த செக்ஷனை எப்படி கைது செய்யலாம், எந்த கிரவுண்ட்ல கைது செய்யலாம், இதெல்லாம் அந்த சட்டத்துல குறிப்பிடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சுப்ரீம் கோர்ட் இந்த ப்ரொவிஷன் இருக்கு பாருங்க, செக்ஷன் பத்தொன்பது P M L A act, prevention of money laundering act, இது சரியான சட்டம் தான், இதுல ஒண்ணும் ஒரு குறைபாடுகள் கிடையாதுன்னு அதை ஆல்ரெடி அப்ரூவ் பண்ணிடுச்சு சுப்ரீம் கோர்ட். அது அப்ரூவ் பண்ண பிறகு இடி தொடர்ந்து நடவடிக்கை நடக்கிறதுனால பல எதிர்கட்சி தலைவர்கள், பல வக்கீல்கள் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்றாங்க, இதை திருப்பி ரீ எக்ஸாமின் பண்ணுங்க. ஆனா டைரக்டா ரீ எக்ஸாம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு சுப்ரீம் கோர்ட் பண்ண முடியாது. ஆனா அது பண்றதுக்காக ஒரு வழி விட்டா மாதிரி நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருக்குன்னா, இந்த மேட்டர் இருக்கு பாருங்க, செக்ஷன் பத்தொன்பது கீழே எப்படி கைது செய்யலாம், இது ஒரு லார்ஜர் பெஞ்ச் பார்க்கட்டும். அதாவது கேஜ்ரிவால் எதிர்த்திருக்கிற குற்றச்சாட்டுகள் கட்டாயமாக சீரியஸ் மேட்டரு. ஆனா அது பேல ஒண்ணும் சொல்லாம அதுல அவருக்கு ஒண்ணும் ரிலீஃப் எல்லாம் கொடுக்காம இது இதை இந்த மேட்டரை இந்த கைது செய்வதே ஒரு பெரிய இது பார்க்கணும், ஒரு லார்ஜர் பெஞ்ச் பண்ண சொல்லி கேஸ் என்ன பண்ணிட்டாங்க, தள்ளி வைத்து விட்டு பெரிய பெஞ்சுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா இது பாருங்க, இடி எங்க வந்துச்சு? முதல்ல இந்த சாராயம் பாலிசி வச்சிருந்து ஆரம்பிச்சது மேட்ரு. அதுல காங்கிரஸ் தான் விண்ணப்பம் கொடுத்தது லெப்டினன்ட் கவர்னர்கிட்ட, இது மேல கே ஆக்ஷன் எடுங்க, கேஜ்ரிவால் ஊழல் செய்திருக்கார் என்று காங்கிரஸ் கொடுத்த ஒரு இதுதான் கம்ப்ளைண்ட். அதுலதான் மேட்டர் எல்ஜி சிபிஐ கூப்பிட்டாரு. சிபிஐ உள்ள வந்த பிறகு இதுல மணி ட்ரெயில் சொன்னாரு. மணி பணம் வாங்குறது கொடுக்கறது எல்லாம் ஒரு மணி ட்ரெயில் இருக்க பிறகு இடி உள்ள வந்துருச்சு. இப்ப இடி வந்த பிறகு சிபிஐ கேஸ் என்னன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், ஊழல் விவகாரம். இடி செய்வது மணி ட்ரெயில். இப்ப இவர் மணி ட்ரெயில் மேட்டர்ல இடைக்கால ஜாமீன் கிடைச்சிருக்கு கேஜ்ரிவாலுக்கு. ஆனா சிறையில ஒண்ணு தொடர்ந்து இருக்க போறார். காரணம் என்னன்னா சிபிஐ கேஸ் ஒண்ணு இருக்குது, அதுல அவருக்கு கிடைக்கல, அதுலயே அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்காரு.
இருக்கிற ஆமா, இத குழப்பத்துல பாருங்க, ஆம் ஆத்மி பார்ட்டிக்குள்ள கேஜ்ரிவால் உள்ள தொடர்ந்து இருப்பதனால, ஏன்னா ஆல்ரெடி தொண்ணூறு நாள் இருந்துட்டார். இப்ப தொண்ணூறு நாள் இருந்த பிறகு மக்கள் மத்தியில பிரச்சனைகள், தில்லியில இருக்கிற டே டு டே பிரச்சனை இருக்கு பாருங்க, இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க?
ம். ம்.
ஏன்னா ஒரு தலைவர் தேவை. தலைவர் அதாவது ஒரு முதல்வர்னா ஒரு லீடர் வேணுமே. ஆனால் கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது. ஆனா இப்ப என்ன ஒரு தோணுதுன்னா, இல்ல எப்படியா சிபிஐ மேட்டர்லயும் சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுத்துருச்சுன்னா அவர் வெளியில வந்துருவாரு. ஆனா தன் பதவி விட தயாரா இல்ல.
இல்ல,
சுப்ரீம் கோர்ட் அதுவும் சொல்லிட்டாங்க, அவரை பதவி
ஒரு கேள்வி, ஏன் ஏன் அவர் அந்த சார்ஜ, சிஎம் அப்படிங்கிற சார்ஜ கட்சியில இருக்கக்கூடிய அடுத்த மூத்த நிர்வாகிகளுக்கு கொடுக்கறதுக்கு அஞ்சுறாரு?
இல்ல. அவர் என்ன பயப்படுறாருன்னா, கட்சிக்குள்ள நம்ம இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டா அவங்க நமக்கு எதிர்த்து ஆயிட்டாங்கன்னா, ஏன்னா நம்ம மேலேயே இந்த குற்றச்சாட்டு இருக்குது. கட்சிக்குள்ள எம்எல்ஏஸ் எல்லாம் ஜாஸ்தி தொடர்பு இல்லை இப்ப அவருக்கு சிறையில் இருப்பதுனால. சரி, நம்ம இப்ப பிப்ரவரி வந்துருச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் வருது.
ம். இல்ல, நான் கேக்குறேன், கட்சிக்கு கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள இவரை ஓவர் ரூல் பண்ணி வர்ற அளவுக்கான ஆஹ், சூழல் தான் அங்க இருக்குதா இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள? ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்தா மீண்டும் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிற லெவல்ல அவருக்கு விசுவாசமான நிர்வாகிகள் இல்லையா?
அவர் பயப்படுறாரு. பாருங்க, அவர் ரொம்ப விசுவாசமா நினைச்ச மணிஷ் சிசோடியா ரொம்ப நாளா ஜெயில இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மார்ச்ல இருந்து ஜெயில இருக்கார். அவருக்கு ஜாமீனே கிடைக்கல இதே கேஸ்ல, இந்த எக்ஸைஸ் பாலிசி கேஸ்ல. இவருக்கு என்னன்னா, மணிஷ் சிசோடியா வேற யாராவது போட்டுட்டா வச்சுக்கோங்க, அவர் கொஞ்சம் ரெண்டு மூணு மாசம் ஆச்சுன்னா அவருக்கு ஸ்ட்ரென்த் வந்துடும், யாரை போட்டாலும் சரி. அதுக்கு பிறகு ஒருவேளை மக்களுக்கு தோண ஆரம்பிச்சா, கேஜ்ரிவாலோட இவங்க பரவாயில்லையே தோண ஆரம்பிச்சதுன்னா அந்த சான்ஸ் கொடுக்க விரும்பல அவர். ஏன்னா கட்சி அந்த மாதிரி நடத்திட்டு வராரு. No number two.
ம்,
இது பாருங்க, இந்தியன் அரசியல்வாதிகளுக்குள்ள எல்லா கட்சியிலும் இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனா இவர் சிறைக்கு போகும்போது கூட அவர் என்ன சொன்னாரு, நான் சிறையில இருந்தா சிறையில இருப்பேன், நான் விட்டு விட மாட்டேன். நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல என்ன சொல்றாங்க, நாங்க அவரை கட்டாயப்படுத்த முடியாது, நீங்க ஜெயில உங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு, அதனால உங்க பதவி விடுங்கள் நாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது.
ம்,
இப்போ உச்சி நீதிமன்றமே இந்த மாதிரி சொல்லிச்சுதான் அவர் அதனால பாக்குறாரு, நம்மள ஒண்ணும் விடுன்னு யாரும் சொல்லலையே, நம்ம எதுக்கு விடணும்.
ம்,
இதே மாதிரிதான் டெல்லி ஹைகோர்ட் ஒரு அப்சர்வேஷன் பண்ணாங்க, நாங்க எந்த விதமா ஒரு முதல்வரை கட்டாயப்படுத்த முடியாது, ஏன்னா அவங்க எலெக்டட் ஆஃபிஷியல். பட் இவர் என்ன பயப்படுறாரு, நம்ம வேற யார், ஏன்னா நடுவில் ஒரு பிளான் வச்சிருந்தார், ஒரு பிளான் பி. என்ன பிளான்னா, தன் மனைவியை முதல்வராக்கிடலாமான்னு யோசிச்சார் சுனிதா கேஜ்ரிவால்.
ம்.
அதற்காக அவங்களை வைத்துக்கொண்டு லோக்சபா இது ஏழு தொகுதிக்கு டெல்லியில அவங்க பிரச்சாரத்திலேயே கூடவே அவங்கள வச்சுட்டு பண்ணாங்க. அவங்க மூலமா கம்யூனிகேஷன்லாம் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கு பிறகு அது சரிப்பட்டு வராது போல இருக்கு, கட்சியில அதுக்கு அவ்வளவு இது இல்லை, சரி நம்மளே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு அவர் மாத்திட்டார். பிளான் பி இருக்குது அவருக்கு. தன்னால முடியலன்னா தன் குடும்பத்திலேயே இருக்கணும். எப்படி லாலு கைதியான பிறகு அந்த ஊழல் வழக்குல அவங்க ராபிடி தேவியை சோ கேஜ்ரிவாலும் தேடுது ஒரு ராபிடி தேவி.
ராகுல்
அதாவது பாருங்க, இந்தியன் அரசியல்ல இந்த ஒரு ஆள், அதாவது சிங்கிள் மேன் ஷோ இருக்கு பாருங்க. எங்கெல்லாம் சிங்கிள் மேன் ஷோ அங்க இப்படித்தான் நடக்குது. உத்தவ் தாக்கரேக்கும் பிஜேபிக்கு வந்த பிரச்சனை எங்க வந்துச்சு?
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல என் மகனை ஆதித்ய தாக்கரேவை முதல்வர் பண்ணுங்கன்னு ஆரம்பிச்சார் அவர்.
ம்.
அதே பிஜேபி அப்ப ஒத்துக்கல. அதுல பாருங்க, சரி அப்ப சரத்பவார் என்ன சொன்னாரு? சரி உங்க மகனை நாங்களும் பண்ண முடியாது, ஏன்னா அவர் ரொம்ப ஜூனியர் பையன், நீங்க வேணா ஆயிடுங்க முதல்வர்னா அவர் முதல்வர் ஆயிட்டார்.
ம்.
பையனுக்காக பேச போய் தானே ஆயிட்டார் முதல்வர் உத்தவ் தாக்கரே.
ம்.
ஆனா உத்தவ் தாக்கரே அதை சரியா செயல்படுத்த முடியல. ஏன்னா கோவிட் வேற வந்துருச்சு, கோவிட் பீரியட் வேற. கோவிட் பீரியட்ல நீங்க அலுவலகத்துக்குலாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அவர் அவங்க மனைவி ரஷ்மி தாக்கரே. அதனால இவர் வெளியில வராதனால கட்சிக்குள்ள ஒரே அதிருப்தியா இருந்தது. கோவிட் டயத்துல தலைமை செயலகத்துல உட்கார்ந்து செயல்படுறதை விட்டுட்டு இவர் வீட்டுக்குள்ளே இருந்தார். யாரே? உத்தவ் தாக்கரே. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கெல்லாம் இப்ப பாருங்க மமதா, இப்ப மமதா தனக்கு ஏதாவது வந்து அபிஷேக் பானர்ஜி.
உத்தவ் தாக்கரே.
இப்ப மமதா என்ன தன் கட்சிக்காரர்கிட்ட சொல்றாருன்னா, இங்க பாருங்க ராகுலுக்கு ரொம்ப போக்கஸ் கிடைக்குது, அந்த போக்கஸ் என்னோட அண்ணா பையன் அபிஷேக் பானர்ஜிக்கும் கிடைக்கணும்.
ம். ம்.
காரணம், அபிஷேக் பானர்ஜி க கல்கத்தா அருகில் இருக்கும் டைமண்ட் ஹார்பர் பாராளுமன்ற தொகுதியில ஜெயிச்சு வந்திருக்காரு, மீண்டும் ஜெயிச்சு வந்திருக்காரு.
ம். ம்.
அவருக்கும் ப்ராமினன்ஸ் இருக்கணும்.
ம்.
சரி, நம்ம கட்சியிலே நமக்கு நம்பர் டூ இருக்கும் பொழுது பாராளுமன்றத்துல இவங்க வாய்ஸ் அதிகமா இருக்கணும். முழுமையா நம்மளை ஹைஜாக் பண்ணிட்டு போயிடுறாரு ராகுல் காந்தி.
மஹுவா மொய்த்ரா அவங்க எல்லாம் பேசும்போது டோட்டலா ராகுல் காந்தியை பிரைஸ் பண்ணி தானே பேசினாப்ல தெரியும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி.
அதுதான் கோபாலகிருஷ்ணன், அதுதான் மம்தா பாக்குறாங்க. மொள்ள மொள்ள நம்ம கட்சிக்காரங்களும் ஆஹ் ராகுலையே புகழ்ந்து பேச ஆரம்பிச்சா என்ன செய்வது?
ம்.
ஏன்னா மமதாக்கு தெரியும் மேற்கு வங்காளத்துல நமக்கு எதிர்த்து பல சக்திகள். ஏன்னா பாருங்க, மேற்கு வங்காளத்துல சட்ட ஒழுங்கு ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. நீங்க பாக்குறீங்க எப்படி பெண்மணிகளால போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ம்.
அவங்களே கட்டு பஞ்சாயத்தை நடத்தி யாராவது ஒரு பெண்மணி வேற யாரோ காதலுடன் போயிட்டானா போட்டு அடிக்கிறாங்க, கட்ட அவங்களே கொடுக்குறாங்க.
ம்.
இது பில சில இடங்கள் எந்த ரெண்டு மூணு இடத்துல நடந்திருக்கு.
ம்.
ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏரியா முழுக்க இஸ்லாமியர்கள் தங்கும் இடம்.
ம். ம்.
அவங்க தான் லோக்கல் தாதா, அவங்க தான் லோக்கல் ஜட்ஜு, லோக்கல் போலீஸ் மாதிரி. யாராவது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துன்னா சரி ஒன் பொண்டாட்டி ஒன்னை விட்டு போயிட்டாளா பிடிச்சி அடி அவங்கள, இந்த மாதிரி நடக்குது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்துல பாத்தீங்கன்னா மதன் மித்ரான்னு ஒருத்தர் ஊழல் வழக்குல உள்ள போனாரு, மம்தாவோட ரைட் ஹேண்டா இருந்தாரு.
ம்.
அவங்களுக்கும் இந்த மாதிரி ஆயிருக்குது, அவங்க தொகுதியில இப்படி ஆகுது.
ம்.
ஆனா மமதா என்ன நினைக்கிறதுனா, போ போ நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பார்த்தா காங்கிரஸ் வளர்ந்துடக்கூடாது இந்த இடத்துல.
ம்.
அதனாலதான் காங்கிரஸோட மேற்கு வங்காளத்துல கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. கூடவே அவங்க எதிர்பார்க்கிறாங்க நம்ம அபிஷேக் பானர்ஜிக்கும் ப்ரோமினன்ஸ் கிடைக்கணும், ஆனா அபிஷேக் பானர்ஜி என்னன்னா அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, எப்போ இந்திய அரசியல்ல மாற்றம் வரும், மமதா தன் முதல்வர் பதவியை விட்டு டெல்லிக்கு போவாங்க, போன பிறகு தான் முதல்வர் ஆக வேண்டும் அவர் ஒரு ஆசை வைத்திருக்கிறார். யாரு? அபிஷேக் பானர்ஜி.
சோ அதனால நாடாளுமன்றத்துல இனி ராகுல பிரைஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகளை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குறைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறீங்க.
இல்ல, குறைத்து கொள்வதை விட அதுவும் அதிகமாக அவங்க பண்ணுவாங்க. நாங்க தான் இருக்கோம், நாங்களும் இருக்கோம்னு, எல்லாமே ராகுல் இல்ல காமிக்கணும்னு.
ஓகே. இந்த சூழல்ல சார் இப்போ இப்ப நான் நிறைவாவே கேட்டுறேன். இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்து முதலமைச்சராக தொடர்ந்து இருப்பாரு.
கட்டாயமா அதுல எந்த சந்தேகம் இல்ல.
இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வாய்ப்பு கிடையாது.
அவர் அடுத்த அவருக்கு இல்ல, அவர் ஒண்ணும் மாற்றத்தை விட மாட்டாரு. அன்லெஸ் வேற ஏதாவது இதுல அவருக்கு பெயில் கிடைக்காம உள்ளேயே கண்டினியூ பண்ண முடியும் ஆச்சுன்னா கூட அவர் அவர் முடிவு பண்ணிட்டார். இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெல்லி சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக எந்த விதமான நம்ம லீடர்ஷிப் சேஞ்ச் கூடாது. அந்த லீடர்ஷிப் சேஞ்சுனா நம்மளை பாதிக்கணும், ஏன்னா அவரை பாதிக்கணும் அவர் நினைக்கிறார்.
ஆஹ் தேசிய அளவுல நிறைய நகர்வுகள் சென்று கொண்டே இருக்கு. அது சார்ந்த நிறைய முக்கியமான தகவல்களை மூத்த பத்திரிகையாளர் திரு சேகரையா நம்மோடு பகிர்ந்து கொண்டாங்க. சார் ரொம்ப நன்றி.
வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.